மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எங்களது பணிவான வணக்கங்கள். இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே தொன்போஸ்கோனுடைய அழைப்பு மற்றும் பணிவாழ்வை பற்றி பல கோணங்களில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு முக்கியமாக தொன்போஸ்கோனுடைய தாயாரானவர் மாமா மார்கரெட் எவ்வாறு தொன்போஸ்கோனுடைய பணிவாழ்விலே உறுதுணையாக இருந்தார் என்பதை பற்றி ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். 1946ஆம் ஆண்டு donbosco அதிக நோய்வாய்ப்படுகின்றார். மற்றவர்களுடைய அறிவுறுத்தலின்படி தன்னுடைய வீட்டிற்கு பயணிக்கின்றார். அம்மாவோடு ஒரு சில மாதங்கள் கழித்துவிட்டு குணமடைந்த பிற்பாடு ஒரு வேண்டுகோளை தன்னுடைய அம்மாவிற்கு விடுகின்றார். அம்மா, என்னோடு சேர்ந்து பணியாற்ற விருப்பமா என்ற வேண்டுகோளை விடுத்தவுடன் சற்று ஆச்சரியத்துடன் பார்த்தாலும் மாமா மார்கரெட் அதில் உள்ள அர்த்தத்தை புரிந்து கொள்கின்றார். மகனே, இது கடவுளின் விருப்பமேயானால் உன்னோடு பயணிக்கின்றேன் என்று இரண்டு பேரும் சேர்ந்து வல்தோக்கவிற்கு வருகின்றார்கள். வல்தோக்கவிற்கு வந்தவுடன் மம்மா மார்கரெட் மிகவும் ஆச்சரியப்படுகின்றார். donbosco இவ்வளவு பெரிய பணியை இளைஞர்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றாரா என்பதை கண்கூடாக பார்த்தவுடன் கண்கலங்கி நிற்கின்றார். ஆம், அதுவரை அது ஒரு சாதாரண ஆராய்ச்சியாக மட்டுமே இருந்தது. ஆனால் இன்று மாமா மார்கரெட்டுடைய வருகையால் அது ஒரு குடும்பமாக மாறுகின்றது. தொன்போஸ்கோவிற்கு மட்டுமல்லாமல் அவர் அங்கு இருக்கின்ற குழந்தைகள் அனைவருக்குமே தாயாக மாறுகின்றார். அன்பு வழி கல்விக்கு ஒரு முன் உதாரணமாக திகழ்கின்றார் அந்த தாய். குழந்தைகளுக்காக தோட்டம் அமைப்பது, அவர்களுக்காக உணவு சமைப்பதும் சரி, பரிமாறுவதும் சரி, அவர்களுடைய பணிவிடைகளை மேற்கொள்வதும் சரி, மேலும் அவர்கள் தூங்கும் போது கூட அவர் ஓய்வெடுக்கவில்லை. அவர்களுடைய துணிகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார். ஏதோ ஒரு வேலைக்காரியாக அல்ல, ஒரு தாயாக அவர்களுக்கு திகழ்ந்தார். மம்மா மார்கரெட் தன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழித்த போதிலும் ஒரு சில நேரங்களில் அவர் கோபப்படுகின்றார். தொன்போஸ்கோவிடம் முறையிடுகின்றார். தொன்போஸ்கோவே, என்னால் இனி பொறுத்து கொள்ள முடியாது, நான் எங்கிருந்து வந்தேனோ அங்கே சென்று விடுகின்றேன். donbosco பொறுமையாக கேட்டுக்கொண்டு தன்னுடைய அம்மாவிடம் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்கின்றார். அம்மா, உங்களுடைய கஷ்டத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் நாம் யாருக்காக இதை செய்கின்றோம் என்று தன்னுடைய பார்வையை அந்த சிலுவையின் மீது செலுத்துகின்றார். மம்மா மார்கரெட் சற்று உறைந்து போகின்றார். எதுவுமே பேசாமல் அங்கிருந்து விடைபெற்று கொண்டு தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்கின்றார். தொன்போஸ்கோவும் அவருடைய பிள்ளைகளும் மம்மா மார்கரெட்டுடைய இறப்பிற்கு பிறகுதான் எவ்வளவு பெரிய கொடையாக நமக்கெல்லாம் இருந்தார் என்பதை புரிந்து கொள்கின்றார்கள். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருடைய வாழ்விலும் சரி நம்மளுடைய அம்மா முக்கிய பங்கு வகிக்கின்றார். அது குருவானவருடைய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி அல்லது குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அன்னையினுடைய பணியானது மிக சிறந்தது.